வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி இன்னொரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். உங்களோட நம்பிக்கையை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது. சிலது ஃபேக்ட்ஸு, சிலது ஃபெய்த். ஃபேக்ட்ஸு அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புறதை வந்து ஃபேக்ட்ஸால் ப்ரூவ் பண்ண முடியுமான விஷயமா இருக்கும். ஃபேக்ட்ஸால் ப்ரூவ் ஆகிடுச்சுன்னா உங்களால் அந்த விஷயத்தை டினையே பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சில விஷயங்கள் உங்களால் ப்ரூஃப் கொடுக்க முடியாது, அது ஃபெய்த்துக்கு போயிடுது, நம்பிக்கை அப்படிங்கிறதுல போயிடுச்சு. நம்பிக்கை போயிடுச்சுன்னு வைங்க, அதை வந்து நீங்களாக தான் மாற்றிக்க முடியும், வேறு யாரும் மாற்ற முடியாது. என்றைக்கு உங்களுக்கு தோணுதோ அதுக்கு எவிடன்ஸ் கேட்டு அந்த எவிடன்ஸுக்காக விஷயத்தை மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். ஜான் கெய்ன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய economist. அவர் வந்து அவரோட பொசிஷன் நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒருத்தர் அவரை கேட்டார், இது மாதிரி உங்கள் ஒப்பீனியன்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே போகிறீங்களே, இது தப்பா ரைட்டான்னு. ஸோ அதுக்கு அவர் பதில் சொன்னார், when the facts change, I change my mind sir, what do you do அப்படிங்கிறார். அதாவது ஃபேக்ட்டுங்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எவிடன்ஸு. இந்த எவிடன்ஸுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா எவிடன்ஸ் கிடச்சி முதல்ல கிடச்ச எவிடன்ஸ் தப்புன்னா என் மைண்டை நான் மாற்றி தான் ஆவேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்து ஜட்ஜை கேட்டார். இதுதான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நம்மளுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் வேலையில் போய் நம்மளுக்கு இதுதான் வரும் அப்படின்னு நம்ம ட்ரீட் பண்ணிகிட்ருப்போம். பட் சம்டைம்ஸ் ப்ராப்ளங்கிறது நம்மளை நினச்சதோட ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது நீங்கள் டைமுக்கு டாக்டர்கிட்ட போகணும், மருந்து கழுத்து வாங்கிக்கணும். சம்டைம்ஸ் அவர் ஆப்ரேட் பண்ணுன்னா ஆப்ரேட்டும் பண்ணிடணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் உங்கள் பொசிஷனும் நீங்கள் ஃபேக்ஸும் மாறிடுச்சுன்னா உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றிக்கணும். உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றிக்கலைன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் எல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது.
ஆனால் மற்றவங்க சொன்னான்னா அதுலேருந்து கற்றுக்க தெரியும். இந்தியாவில் ஒரு பெரிய ஆட்டோ இண்டஸ்ட்ரி இருந்தது. ஆட்டோனா 2 wheeler, 4 wheeler, 3 wheeler industry இருந்தது முன்னாடியே. இன்ஃபேக்ட் 1991 முன்னாடியே இருந்தது. ஒரு ஃபியட் கார் கம்பெனி ப்ரீமியர் பத்மினின்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு அம்பாசிடர் வண்டி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் இதெல்லாம் கம்ப்ளீட் நாக்டவுன் கிட்ஸ் வந்ததை இவங்க அசம்பிள் பண்ணிகிட்டே இருந்தாங்க. 91க்கு அப்புறம் நீ யார் வேணுமோ நீங்களே பார்ட்னர்ஷிப் போட்டு பைக் பண்ணிக்கோங்க, ஸ்கூட்டர் பண்ணிக்கோங்க, கார் பண்ணிக்கோங்கன்னு லைசன்ஸ் வந்தது. காரில் யாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணல. இந்த பாம்பே கிளப்புன்னு அந்த காலத்தில் ஒன்று இருந்தது. அந்த பாம்பே கிளப்புக்கு ராகுல் பஜாஜுங்கிறவர் ஒரு பெரிய லீடர். ராகுல் பஜாஜ் என்ன சொன்னார்னா, ஃபாரின் கம்பெனிஸை இந்தியாவுக்குள்ளே விடக்கூடாதுன்னு. ஆனால் நிச்சயமாக விட்டுடுவாங்கன்னு அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் என்ன பண்ணார்னா, எவ்வளோ தூரம் டிலே பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு கவசாக்கிங்கிற ஒரு மோட்டார் சைக்கிள் கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் திறந்து மோட்டார் சைக்கிள் பண்ண ஆரம்பித்தார். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருந்தது. பட் அதெல்லாம் போய் கடைசியாக பல்சருங்கிற வண்டியை அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த கவசாக்கி பஜாஜில் அது ஒரு 4 ஸ்ட்ரோக் இன்ஜினாக இருந்ததுனால பல பேருக்கு பல சமயத்தில் ப்ராப்ளம் வந்ததுனால அந்த வண்டி அவ்வளோ பெருசாக ஓடலை. அதுக்குள்ளே ஹீரோ மோட்டார்ஸை கட்டி விட்டுட்டு ஹோண்டாக்காரன் தனியாக வண்டி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஓவராலாக ப்ரெஷர் இவங்க மேலே பயங்கரமாக ஏறிடுச்சு. அப்போது ஹோண்டாவும் ஹீரோவும் தான் பெரிய கம்பெனியாக போயிடுது. பஜாஜ் ஸ்கூட்டர் பண்ணிகிட்ருக்கிறான். ஸ்கூட்டர் பெருசாக சக்ஸஸ் ஆகாது. அதுக்கப்புறமா இவங்க வந்து இப்போ கவசாக்கியோட இவங்க டைப் சீக்கிரமாக நல்லா போகல. இது மாதிரி சமயத்தில் நம்ம டிஃபென்சிவாக இருந்து தெரிஞ்ச ஆட்டோவும் ஸ்கூட்டரும் பண்ணால் போகிறோம், ஏன் வம்பு அப்படின்னு நினைக்காம ராகுல் பஜாஜோட பையன் ராஜீவ் பஜாஜ் என்ன பண்ணான்னா, அன்னிலேருந்து ஸ்கூட்டர் பண்ணுற நிறுத்திட்டு மோட்டார் சைக்கிளை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவோன்னார். இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக மோட்டார் சைக்கிள் மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவில் மட்டும் 130 இடத்துல விற்கலை, உலகத்தில் பல இடத்துல விற்கிறார். இது இந்தியாவிலேருந்து போன ஒரு MNC company ஆகிடுச்சு. நீங்கள் சவுத் ஆஃப்ரிக்கா, ஆஃப்ரிக்கா போனீங்கன்னா ஸ்பேர்ஸ் மேனேஜர்ஸு, சர்வீஸ் மேனேஜர் எல்லாமே இந்தியர்களாக தான் இருப்பாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்டோ இண்டஸ்ட்ரியிலேருந்து அவங்க தூக்கியிருக்காங்க. இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சு, டைம் மாறிடுச்சு. ஹோண்டாக்கு தனி கம்பெனி ஆரம்பிக்கணும்னு தோணிடுச்சு. அதே மாதிரி டைம் மாறிடுச்சு. ருசி கண்ட பூனைனால கவசாக்கி சொந்தமாக கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சாங்க. இதில் கவசாக்கி சக்சீடால் ஹோண்டா சக்சீட் ஆகிட்டான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூட்டர் பண்ண ஆரம்பித்தான், கைனடிக் ஹோண்டாவோட டைப் போட்டு. அந்த ஸ்கூட்டரு சூப்பராக விற்குது, இன்றைக்கி பயங்கரமாக விற்குது. ஆனால் ராகுல் பஜாஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்கூட்டரை நாங்கள் கம்ப்ளீட்டாக நிறுத்திடுவோம் அப்படின்ட்டார். ஸோ ஸ்கூட்டரே இல்லாமல் ஹோண்டா கியரில் ஸ்கூட்டர் விற்கிறான், ஹீரோ மோட்டார் கியரில் ஸ்கூட்டர் விற்கிறான், டிவிஎஸோட ஸ்கூட்டர் விற்குது. அதனால் எப்படியாவது இவங்களும் ஸ்கூட்டரை விற்கணும்னு நிர்பந்தத்தில் இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த நிர்பந்தம் இருந்து கூட ஓடின்னு இருந்த பஜாஜ் பைக்கை நிறுத்திட்டு ஒன்லி டூ வீலர் மோட்டார் சைக்கிளில் கான்சென்ட்ரேட் பண்ணார் ராகுல் பஜாஜோட பையன் ராஜீவ் பஜாஜ். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போய் பிரைம் மினிஸ்டர் அளவில் தனி டெக்னாலஜியை வச்சு இந்தியா பைக் பண்ணிடுச்சு அப்படிங்கிற ஒரு பேரும் புகழும் கிடச்சிது. பட் இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அது பஜாஜாக இருக்கட்டும் சரி, ஹீரோ மோட்டார்ஸுக்காக இருக்கட்டும் சரி, டைம் சரியில்லை, இந்தியா தெரியலன்னும் போது உள்ளுக்குள்ளே இருக்கிறவனை கையை காலை பிடிச்சி உள்ளே வந்துட்டான். அதே பிஸ்னஸ் செட்டில் ஆன அப்புறமா நம்ம வந்து நம்ம பார்ட்னர்ஷிப்பை முடிச்சுக்கலாம் அப்படின்னு அவனே முடிச்சுக்கிட்டான். When the facts change, you change your mind. ஹோண்டாக்கு scooter பண்ண விஷயத்தை நல்லா கற்றுக்கிட்டு ஹீரோ மோட்டார் கம்பெனி மோட்டார் சைக்கிளும் ஸ்கூட்டரையும் ஃப்ளட் பண்ணிட்டான் மார்க்கெட்டில். அதே மற்றவங்களால் அதை பண்ண முடியல. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு மார்க்கெட் ட்ரெண்டு மாறிடுச்சுன்னா உங்களால் உங்கள் பொசிஷனை மாற்றிக்க தெரியணும். இதில் Bajaj best, Hero second, Japanese மாட்டிக்கிட்டாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த தப்பான ட்ரெண்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்கள் பிஸ்னஸே இழுத்து மூடுற நிலைமைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபேக்ட்ஸ் மாறிடுச்சுன்னா குயிக்காக எவ்வளோ மைண்டை நம்ம சேஞ்ச் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு நல்லது. இல்லை நான் தப்பே பண்ணது கிடையாது, மற்றவன் தான் தப்பு பண்ணியிருக்கான்னு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அடாப்ட் பண்ணிக்கலன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதுதான் விஷயம். ராஜ்தூத் பண்ணிகிட்டு இருந்த எஸ்கார்ட்ஸ் மோட்டார் சைக்கிள் கம்பெனி காணாமல் போயிடுச்சு, எஸ்டிங்கிற கம்பெனியும் காணாமல் போயிடுச்சு. அதனால் எல்லா சப்ளை செயினில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஆழம் பார்த்துட்டு தான் நீங்கள் இறங்கணும். அவசரப்பட்டு இறங்கினீங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும்னா நம்மளுக்கு எது தெரியும் எது தெரியாதுங்கிறது உங்களுக்கு க்ளீனாக தெரியணும். நீங்களே இன்னொருத்தரை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டீங்கன்னா இங்கேருந்து வெளில வர்றது உங்களுக்கு நெக்ஸ்ட் இம்பாசிபிள் ஆகிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு கமெண்ட் போடுங்க, லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ அமைச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.